நடிகர் விஜயை நடிகை த்ரிஷாவுடன் தொடர்பு படுத்தி பேசி வருவது சமீப காலமாக அதிகரித்துள்ளது. ஆனால் விஜய் தரப்போ இதுவரை எந்தவொரு விளக்கமும் கொடுக்காமல் மௌனம் காத்து வரும் நிலையில் கீர்த்தி சுரேஷ் திருமணத்திற்கு சென்ற விஜய் த்ரிஷாவின் பிரைவேட் வீடியோ வெளியாகி பல சர்ச்சைகளை ஏற்படுத்தியது. ஆனால் விஜயோ அல்லது த்ரிஷாவோ இது குறித்து எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்கவில்லை. இந்த ஒரு சூழ்நிலையில்தான் இந்த விஷயம் சாதாரணமாக கடந்து செல்லாமல் விஜய் வீட்டில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. முதலில் விஜய் கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்திற்கு செல்வதாக கூறியிருந்தாரே தவிர என்னுடன் த்ரிஷா வருவதாக சங்கீதாவிடம் கூறவில்லையா? இந்த பயணம் குறித்து பொதுவெளியில் பேச ஆரம்பித்ததை அடுத்து சங்கீதா ஒரு கட்டத்திற்கு மேல் நெருக்கமான குடும்ப நண்பர் ஒருவரிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு எனக்கு இந்த வாழ்க்கையை வாழவே பிடிக்கவில்லை என பேசியதாகவும், எப்படி என்னுடைய மாமனார் மாமியார்கள் அவரை விட்டு தனியாக இருக்கிறார்களோ அப்படியே நானும் என் பிள்ளைகளுடன் தனியாக இருக்க முடிவெடுத்திருப்பதாகவும் சங்கீதா தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. சங்கீதா விஜயுடன் பொதுவெளியில் கடைசியாக மாஸ்டர் திரைப்படத்தின் போது ஒன்றாக நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். அதன் பிறகு விஜய் அவரது மனைவியுடன் எந்த ஒரு பொது நிகழ்ச்சியிலும் பார்க்க முடிவதில்லை. மாறாக விஜயுடன் த்ரிஷாவை பார்ப்பதால் பலரும் சர்ச்சைக்குரிய விதமாக பேசியதாலேயே இந்த ஒரு முடிவை சங்கீதா எடுத்திருப்பதாகவும், உடனே விஜய்க்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய சின்ன திரை நண்பர் ஒருவரை இதில் தொடர்பு கொண்டு சங்கீதாவிடம் சமரசம் பேச வைத்து வருவதாகவும், இருவருக்கும் இடையே உறவை வளர்க்க முயற்சி நடந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. விஜய் அரசியலுக்கு வரக்கூடிய இந்த நேரத்தில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்தால் அது அரசியல் வாழ்க்கையை மட்டுமில்லாமல் அவரை கேள்விக்குறியாக்கும். தன் குடும்பத்தை கூட பாதுகாக்க முடியவில்லை. அப்பா அம்மாவை முதலில் தனியாக விட்டார், இப்போது மனைவியையும் விட்டு போய்விட்டார் என்றால் இவர் எப்படி நாட்டை பாதுகாப்பார் என்ற கேள்வி எழும் என்பதால் விஜய் தரப்பிலிருந்து சங்கீதாவிடம் பேசி வருகிறார்களா? இந்நிலையில்தான் பொதுவெளியில் நான் சொல்லப் போவதில்லை, அதே நேரம் தான் தனியாக தான் இருக்கப் போகிறேன் என அழுத்தம் திருத்தமாக கூறியதால் விஜய் சங்கீதா உறவு பிரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் பொதுவெளியில் இதுபோன்ற நிகழ்வுகளை பேசாமல் விஜயின் அரசியல் வருகைக்காக சற்று தனது நிபந்தனையை தளர்த்தி இருப்பதாக கூறப்படுகிறது. மீண்டும் இதுபோன்ற வீடியோக்கள் மூலமாக எந்த நடிகையாவது தொடர்பு படுத்தி பேச்சுக்கள் வந்தால் நான் பொதுவெளியில் கூறுவேன் என அழுத்தம் திருத்தமாக சங்கீதா கூறியதால் விஜய் தரப்பு மிகவும் அதிருப்தி அடைந்துள்ளார்களா? விஜய் அரசியலுக்கு வரும் நேரம் பார்த்து வீடியோவை வெளியிட்டது மட்டும் இல்லாமல் இதுபோன்ற பல்வேறு சிக்கலை உருவாக்கி இருப்பது விஜயின் அரசியலை கடந்து தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பூகம்பத்தை கிளப்பி.